அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு தூள் கிளப்பும் வாரமாக இந்த வாரம் எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது? குறிப்பாக இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன? இருபத்தி ஒன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை எதிர்பாராத அதிரடியான மாற்றங்கள் எந்தெந்த விஷயங்களில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக நவ கிரகங்களின் அமைப்பில் வலுவாக ராசியின் அதிபதியான சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு அங்கு அவர் நீச்சம் பெறுகிறாருங்க. அவர் நீச்சம் பெற்றாலும் கூட பஞ்சமஸ்தானம் என்பதால் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை என்றாலும் சற்று கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக இந்த வேளையில் தேவைப்படுகிறது. அதே போன்று மிக வலுவாக செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே தூள் கிளப்பக்கூடிய வகையில் பல நல்ல நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். அதோடு மட்டுமல்லாது ஜென்மராசியில் மிக வலுவாக முழு சுபகிரகமான குரு நிலை கொண்டிருக்கிறார். கர்மஸ்தானமாகிய பத்தில் ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சனி வக்ரம் பெற்றிருக்கிறாருங்க. லாபஸ்தானமாகிய பதினொன்றில் ராகுவும், பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் கேதுவும், தைரியஸ்தானத்தில் ராசியின் அதிபதியான வித்யாகாரகரான புதனும், சுகஸ்தானமாகிய நான்கில் சுகஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலமும், சந்திரன் தேய்பிறை சந்திரனாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க இந்த வேளையில் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் தூள் கிளப்பக்கூடிய வகையில் குரு மங்கள யோகம் நிறைவாக உண்டு. மங்களகாரகனாக இருக்கக்கூடிய செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுவதும் நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த வாரத்தில் பெரிய அளவிலான நல்ல பல சுப நிகழ்வுகள் மிக சிறப்பாக கைகூடுவதற்கான யோகம் உண்டு. வீண் விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட விரய செலவுகள் சார்ந்த விஷயங்கள் கட்டுக்குள் இருப்பதற்கான யோகம் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதியான சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்த போகிறார். எனவே எதிர்பாராத வகையில் நீங்கள் நினைக்கக்கூடிய பல காரியங்கள்ல நல்ல வெற்றி வாய்ப்பு நிறைவாக பெறுவதற்கான யோகம் உண்டு. ஆனால் அலட்சியமாக எந்த ஒரு பணியையும் மேற்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் அங்கு அவர் நீச்சம் பெற்றிருக்கிறார். நீச்சம் பெற்றிருப்பதால் ஏனோ தானோ என்று செயல்படக்கூடிய பணிகள்ல சில தொய்வுகளை அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். அது மட்டுமல்லாது குடும்பத்தில் ராகு மிக வலுவாக லாபத்தில் இருப்பதால் ராகுவினால் பெரிய அளவிலான நன்மைகளை இந்த வாரத்தில் நிச்சயமாக எதிர்பார்க்க முடியும். ஏனென்றால் லாபஸ்தானத்தில் மிக வலுவாக சஞ்சரிப்பதால் நெருக்கடியான சமயங்களை கூட உங்களுக்கு சாதகமாக மாற்றி கொடுக்கிறாருங்க ராகு. எனவேதான் தூள் கிளப்பக்கூடிய வாரமாக இந்த வாரம் மிக சிறப்பாக அமைவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. சிறு சிறு பிரச்சனைகள், நல்ல வரன் கிடைப்பதில் தாமதம் ஏற்பட்டாலும் கூட அவற்றை மிக சிறப்பாக விலக்கி நல்ல முன்னேற்றத்தை வலுவாக பெறுவதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு. இந்த தருணத்தில் மற்றொரு நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய மோட்சக்காரகரான கேது ஐந்தில் இருக்கிறாருங்க. பூர்வ புண்ணிய ஸ்தானம் வலுப்பெறுவதால் இந்த தருணத்துல ஆன்மீக சுற்று பயணங்களை மேற்கொள்வதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. ஆன்மீக சிந்தனை என்பதும் இதுவரை இல்லாத அளவிற்கு சற்று கூடுதலாகவே நிலவக்கூடிய ஒரு தருணமாக தான் அமைய போகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்துல முன்கோபத்தை தவிர்த்து அனைத்து விதமான பணிகளையும் முன்கூட்டியே கணித்து அதற்கு ஏற்றாற்போல் தங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பாக மாற்றுவதற்கான யோகம் இந்த வாரத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு. எனவேதான் தூள் கிளப்பக்கூடிய அற்புதமான தருணமாக அமைவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது. உத்தியோக ரீதியாக சனி பகவான் கர்மத்தில் வக்ரம் பெற்றிருந்தாலும் பெரிய அளவிலான பாதிப்பு இல்லை என்றாலும் கூட பணிச்சுமை உள்ளிட்ட சில பொறுப்புகள் அதீதமாக இருப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் பொறுப்புகள் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்றபடி ஊதிய உயர்வு என்பது பெரிய அளவில் கேள்விக்குறியாக தான் உள்ளது. எனவே இந்த வேளையில் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை சனியினுடைய வக்ரம் தெல்ல தெளிவாக நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறது. இருந்தாலும் இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் தசாபதிகள் வலுவாக இருப்பின் சிறப்பாக கிடைப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. புதிதாக இந்த தருணத்துல மன நிறைவு பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான நன்மை நிறைந்த வாய்ப்புகள் நிச்சயமாக உங்களை தேடி வரும். புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல்வேறு வகையான காரியங்கள்ல மிக சிறப்பான வெற்றி நிறைவாக பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. தொழில்துறை வியாபாரத்துறையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் பயணங்கள் அதிகரிக்கலாம். வியாபாரம் சார்ந்த பணிகளில் சனி வக்ரம் உள்ளிட்ட பல கிரகநிலைகளின் அமைப்பு சாதகமற்றிருப்பதால் அலைச்சல் அதிகரிப்பதற்கான சூழல் வலுவாக இருக்கிறது. எனவே உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. இதேபோன்று உணவு பழக்க வழக்கங்களிலும் அதீத கட்டுப்பாடை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் கடைபிடித்தாக வேண்டிய ஒரு கட்டாயமான தருணமாக அமைகிறது என்பதிலும் சந்தேகமே இல்லை. ஆனால் அதே வேளையில் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட அதற்கு ஏற்ற ஆதாயம் நிறைவாக பெறுவதற்கான சூழல் உண்டு. எனவே மகிழ்ச்சியாக அத்தனை பணிகளையும் சுறுசுறுப்புடனும் விரைவாகவும் செய்து முடிக்கக்கூடிய வகையில் நல்ல பல சந்தர்ப்பங்கள் நிச்சயமாக அமைவதற்கான சூழல் இந்த தருணத்தில் உண்டு. எனவே கவலை இருந்தாலும் கூட அவற்றை மறக்கக்கூடிய வகையில் அத்தனை பணிகளையும் சிறப்பாக கையாளுவதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் ராசியின் அதிபதி பஞ்சமஸ்தானத்திற்கு வருவதால் வருமானம் சிறப்பாக அமையும். தொழில் ரீதியாக உங்களது படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். இந்த வாரத்தில் பெரிய அளவிலான புதிய முதலீடுகளை நிச்சயமாக தவிர்த்திடுங்க. சுக்கிரன் சாதகமாக வலம் வந்தாலும் கூட அங்கு நீச்சம் பெற்றிருப்பதால் எதிர்பாராத சில தடைகளை சந்திக்கலாம். உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவர்களாலே சில சிக்கல்களை உருவாக்குவதற்கான சூழல் உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான சுக்கிரன் உட்பட சில கிரகநிலைகளின் அமைப்பும் இதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறது. எனவே இந்த தருணத்தில் ஏற்படக்கூடிய மந்தமான சூழ்நிலைகளை கூட தூள் கிளப்பக்கூடிய ஒரு தருணமாக மாற்ற வேண்டும் என்றால் அலட்சியம் இல்லாமல் செயல்பட வேண்டும். அரசியல் சார்ந்த பணிகளில் பஞ்சமஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நீச்சமடைந்தாலும் பெரிய அளவிலான எதிர்ப்புகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக விலகும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட கூடுதல் பொறுப்பு உங்களுக்கு கிடைக்கும். மாற்று கட்சியினர் உங்கள் கட்சியில் இணைவதற்கான யோகம் உருவாகும். எந்த ஒரு பணியை செய்தாலும் திறன்பட செய்து பல வெற்றிகளை குவிப்பதற்கான யோகம் ராசியின் அதிபதி நீச்சம் பெற்றாலும் கூட வலுவாக கிடைக்கிறது. எனவே அரசியல் துறையில் சிறப்பான முன்னேற்றத்தை நிச்சயமாக இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். மாணவர்களின் கல்வியில் வியக்கத்தக்க வகையில் நல்ல முன்னேற்றம் சிறப்பாக அமையும். மாணவர்களுடைய பழக்க வழக்கங்களிலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்றம் சிறப்பாக தென்படக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இந்த வாரத்தில் அனைத்தையும் முன்கூட்டியே கணித்து சிறப்பாக செயல்படுவதற்கான சூழல் உருவாகிறது. தண்ணீர் உட்பட அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாக கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் பிரச்சனையால் சிக்கி தவித்த ரிஷபராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து வெளிவருவதற்கான நல்ல பல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உருவாகும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் ஓரளவிற்கு சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகளும் மன மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் பல நிகழ்வுகளும் நிச்சயமாக நடைபெறும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்றால் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைவாக கிடைக்கும்.